இனிய மதிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூழ்குடி கோதி நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு sri Ram vastushastram, Sri Vel Vastushastram, Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். இன்னைக்கு வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் நல்ல பதிவு பண்ணுறது மாதிரி ஒரு ஜென்ரலான அப்டேட்டு. நிச்சயமாக ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். உத்தர நட்சத்திரம், ஏன்னா உறங்கா அரங்கன், அரங்கா உறங்கன்னு சொல்லலாம். உயிர் துடிப்பு நாடி, ஆண்டாளோட உயிர் துடிப்பு நாடி அரங்கன் தான். நிச்சயமாக ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பெரிய மாற்றம். அண்ணன் வந்து வளர்ச்சிக்கு காரணமே, அசுர வளர்ச்சி காரணமே அண்ணனோட சென்னை அன்னதானம் தான். நீங்கள் கேன்சர் இன்ஸ்டியூட் நினச்சிக்காதீங்க, அது வேறு இடத்துல நடக்குது அந்த அன்னதானம். அந்த அண்ணனோட வளர்ச்சி காரணம் அந்த சென்னை அன்னதானம் தான். அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய அசுர வளர்ச்சி. நிச்சயமாக அந்த அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய நண்பர்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கவங்களாம் பணம் போடுறாங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய என்னுடைய பெண் தோழி வந்து அவங்க வந்து ஒரு 7000 ரூபா பணம் போட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் போட்டுங்க நீங்கள் பார்த்துன்னு. அதே மாதிரி லண்டனில் இருக்கக்கூடிய பிரியா வந்து ஸ்ரீரங்கம் ஹோமுக்கு எல்லாத்துக்கும் பணம் போட்டாங்க. அப்புறம் மலேசியாவிலேருந்து என்னுடைய நண்பர் போட்டிருக்காரு. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அன்னதானத்தை கையில் எடுத்துங்க. நீங்கள் அமாவாசை போய் நான் போய் இப்போ ஆற்றுல போய் பிண்டம் போட்டேன் அது போட்டேனாலும் வேலை செய்யாது. உயிரோடு இருக்கக்கூடிய உங்கள் அப்பா அம்மா ஒழுங்காக பார்த்துங்க. நிச்சயமாக அதான் நல்ல விஷயம் பண்ணும். யாருக்காவது இன்றைக்கி ஒரு சாப்பாடாவது வாங்கி கொடுங்க, ஒரு டீயாவது வாங்கி கொடுங்க, வசதியில் ஒரு வடையாவது வாங்கி கொடுங்க. ஒரு 5 ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுங்க. 12 ரூபாய்க்கு உங்களுக்கு வசதி இல்லைன்னா ஒரு 5 ரூபாய்க்கு வடையாவது வாங்கி கொடுங்க, நல்லா இருக்கட்டும். நிச்சயமாக இதுதான் உண்மை. ஊரா வீட்டு குழந்தைய ஊட்டி வளர்த்தீங்க, ஊரார ஊட்டி வளர்த்தா தான் வீட்டில் எல்லாருமே சூப்பராக இருப்பாங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு எண்ணம் தான். நம்ம எண்ணம் வந்து நல்லா இருந்தால் நிச்சயமாக நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு. எண்ணம் மட்டும் நல்லா இருந்தால் நம்ம வாழ்க்கையில் பெரிய அளவில் ஜெயிப்போம். நான் ஆக்சுவலாகவே பொண்ணுக்காக இருக்கட்டும் மாப்பிள்ளைக்காக இருக்கட்டும், இப்போ நான் சொல்கிறேன், என்ன சொல்கிறாங்க ஒருத்தவங்க, அதாவது கோவிந்தம் பொண்ணா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அவ்வளோ பெரிய விஷயம். ஏன் நான் அவ்வளோ பேர் நல்ல பேர் எடுத்துருக்கேன் பாருங்க. ஒரு ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஒரு பெண் வீட்டாரை போய் பார்த்து அவர் பொண்ணா, நான் சும்மா என்னதான் சொல்லிக்கலாம், நீங்கள் பாட்டு அடுத்தவங்களை சொன்னால் தப்பாக போயிருமில்ல, அதுக்காக நான் என்ன சொல்கிறேன், உடனே என்ன சொல்லாதீங்க. ஏன்னா என்ன சொல்லிக்கலாம், நான் யாரையா வேற யாராவது போய் சொல்ல முடியுமா? என் பொண்ணை கல்யாணம் பண்ணால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயோ கோவிந்தன் பொண்ணா, அவன் பயங்கரமான இருப்பான், அவன் பொண்ணுனா வேணாம்ப்பா, நான் ஓ பொண்ணுனா அதை சொல்லு கட்டிக்கிறேன் அப்படிங்கிறாங்க பெண் சைடு மாப்பிள்ளை வீட்டில். ஒரு சில மாப்பிள்ளை வீட்டில் இது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு பக்கெட்டு. இன்னைக்கு நான் சொல்கிறேன், திருமணத்துக்கு மார்க்கெட்டில் மாப்பிள்ளை கண்டிஷன்லாம் போடுற காலம்லாம் போயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு மலையேறி விட்டது. ஏன்னா பெண் போடுற கண்டிஷன் தான் பயங்கரமாக தலைகீழாக மாறிடுச்சு.
அதாவது இப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. இப்போ திருமண மார்க்கெட்டில் பெண்கள் தான் தனக்கு வரும் மாப்பிள்ளை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இருக்க வேண்டும் என்று 1008 கண்டிஷன் போடுறாங்க. ஆனால் நான் உண்மையை பேசுகிறேன். உதாரணமாக ஒரு இடத்துல நடக்குது, ஒரு மேரேஜ் ஹாலில் நம்ம ஒரு ஃபங்க்ஷனில் நடந்த விஷயத்த நான் சொல்கிறேன். நண்பரிடம் நான் தெரிஞ்ச விஷயம், என் நண்பன் வந்து என்கிட்ட ஒரே சொன்ன விஷயத்தை தான் நான் தற்போது சொல்ல போகிறேன். ஒரு புது ட்ரெண்டு இன்றைய பெண்கள் ஆரம்பிச்சுள்ளார்கள். இன்றைய பெண்களில் நவநாகரிக பெண்கள் அப்படின்னு தான் சொல்லணும், கிராமத்து பெண்களில் சொல்ல முடியாது. நவநாகரிக பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெண்கள் வந்து ரிஜிஸ்டர் அதாவது செஞ்சிடறாங்க. அங்கே திருமண தகவல் மையத்தில் ரிஜிஸ்டர் பண்ணலையே 2 பெண்கள் மாப்பிள்ளை வீட்டாருடன் ஜாதக பொருத்தம், அந்தஸ்து, மாப்பிள்ளை வேலை, சம்பளம் எல்லாமே பொருத்தி வந்தது. எல்லாமே மாப்பிள்ளையோட அப்பாவும் அம்மாவும் எல்லாம் பார்த்து சரி பண்ணிட்டாங்க. அந்த பெண் போட்ட கண்டிஷன் கேட்டால் மாப்பிள்ளை வீட்டில் குடும்பத்தில் எல்லாருமே துண்டை காணா துணிய காணான்னு ஓடி போயிட்டான். என்னய்யா அந்த பெண்ணு கண்டிஷன் போட்டா அப்படின்னு கேட்டா, நான் வந்து குழந்தை பெற்றுக்க மாட்டேங்க, நான் நயன்தாரா மாதிரி தான் இருப்பேன், நான் வந்து குழந்தை பெற்றுக்க மாட்டேன்னு கேட்டோன்னே தலை சுத்திருச்சான். விஷயத்தை பார்த்துங்க. பெண் போட்ட முதல் கண்டிஷன் அப்படி வச்சுக்கலாம், பெண்கள் போட்ட கண்டிஷன். நிச்சயமா பெண்களை நம்ம கையெடுத்து கும்பிடுறோம், பெண்களை தாயா பார்க்கிறோம், பெண்களை தெய்வமா பார்க்கிறோம். பெண் பாரத் மாதா அப்படின்னா மாதானா யாரு? பெண்ணை கூப்பிடுறோம். இந்தியானாவே பெண் தான். கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு இருக்குன்னா நம்ம குழந்தை பெற்றுக்கிட்டு அந்த வம்சாவளியை நம்ம வயிற்றுல சுமத்து வளர்க்கும் பொழுதுதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த பெண்கள் போட்ட கண்டிஷன்ல முதல் கண்டிஷனை பாருங்க. ரெண்டாவது கண்டிஷன் என்ன போட்டிருக்காங்கன்னா, 14 வருடமா பெண்ணை வந்து ஒரே பெண் சார், நான் நேராக ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டேன் சார் என் பொண்ணு. அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்களாம், என்ன சொல்கிறாங்கன்னா, என் பொண்ணு வந்து நான் சொல்கிறேங்க சார், நேராக வர சொல்கிறேன், ஆஃபீஸுக்கு வர சொல்கிறேன், என் ஆஃபீஸில் மாப்பிள்ளை வந்து நேராக என் பொண்ணுகிட்ட பேசிக்க சொல்லு அப்படிங்கிற பெண்ணும் பையனும் அன்றைக்கு மனநிலையில் தற்போது இருக்கும் மனநிலைக்கு ஏற்றாற் போல வேறுபட தெரியுமே அப்படிங்கிறதுக்காக உதாரணமாக சமீபத்தில் பெண்ணை வந்து ஒரு மாப்பிள்ளையை போய் பார்க்க சொன்னதுக்கு, போன மாதம் எங்கள் பொண்ணு ஒரு இடம் வந்து பார்த்து நிச்சயம் பண்ணாங்க, கல்யாண தேதி குறித்து வந்துருச்சு, ஆனால் எங்கள் பொண்ணுக்கு அந்த பையனை பிடிக்கல. என்னன்னு கேட்டால் அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க, எவ்வளவோ சொல்லி பார்த்து முடிச்சங்க, ஆனால் அந்த பெற்றோர்கள் ஒத்துக்கவே இல்லை, ஒத்துக்கவே இல்லை. அந்த பையன் என்ன தான் பேசினான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க, அந்த பையன் சொல்லியிருக்காப்புல, எங்க அந்த பொண்ணு கேட்டிருக்காங்க, அதுக்கு அந்த பையன் சொல்லியிருக்காப்புல, எங்கள் வீட்டில் குக்கிங் இருக்காங்க, குக்கிங் இல்லைன்னா நீங்கள் தான் சமைக்கணும், வேலைக்கு வரல அப்படின்னா குக்கிங் வேலைக்கு வரல நீ தான் சமைக்கணும்னு சொன்னதுனால அந்த பையன் பிடிக்கலையாம். ரெண்டாவது கண்டிஷன்.
என்ன சார் இதுக்கு என்ன சார் அப்படின்னு கேட்டால், அவர் மாப்பிள்ளை என்ன சொல்லியிருக்கணும், எங்கள் வீட்டில் குக்கிங்க்கு வேலைக்கு வரல, வேலைக்கு வரலன்னா அடுத்து எங்கள் அம்மா சமைப்பாங்க, இல்லைன்னா நான் கடையில் வாங்கிட்டு வந்தால் உனக்கு தருவேன்னு சொல்லாமல் நான் சமைக்கணும்னு சொன்னதுனால அந்த பொண்ணு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். பார்த்துங்க எவ்வளோ விஷயமா இருக்கு பாருங்க. அப்புறம் ரெண்டாவது விஷயம் பார்த்துட்டீங்களா? மூணாவது விஷயம், ஒரு பெண்ணை வந்து பயங்கர செல்லம் கொடுத்து ஒரு பெண்ணை வளர்த்துறாரு அவரை அப்பா அம்மா. அவர் சொல்கிற கண்டிஷன், அவங்க மாப்பிள்ளையை பார்க்குறாரு, மாப்பிள்ளை என் பொண்ணை வந்து பார்க்க மாட்டாங்க, நாங்கள் சொன்னாதாங்க என் பொண்ணு கட்டிக்குவான்னு சொல்கிறாங்க. சரின்னு பையன் வந்து அவங்க அப்பா பொண்ணோட அப்பா அம்மா போய் பார்க்க போகிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாராம், கண்டிஷன் போடுறாரு, என் பொண்ணுக்கு காப்பி குடியும் போட தெரியாது, என் பொண்ணுக்கு சமைக்க தெரியாது, சமைப்பா, சமைக்கணும்னு மூடு வந்தால் தான் சமைப்பா, சம்மதப்பட்டா என் பொண்ணை வந்து தேவைன்னா தான் சமைப்பா, இல்லை நீ காப்பி போடு, இல்லை நீ சம அப்படின்லாம் நீங்கள் கஷ்டப்படுத்தக்கூடாது, இப்படி சம்மதம்னா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலான்னு அந்த மாப்பிள்ளை சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பெற்றோர்கள். மூணாவது கண்டிஷன். நாலாவது கண்டிஷன் என்னன்னா, அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க, ஜாதகம் பொருத்தம் எல்லாம் சரியாக போயிடுச்சு. அந்த பையனும் பொண்ணும் நேராக வந்து பார்த்து பேசணும்னு நினச்சாங்க, பேசிக்கிட்டாங்க. அப்போ பேசும்பொழுது அந்த பொண்ணு ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கல, அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, அந்த பொண்ணுகிட்ட ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நீங்கள் ஃபோன் பேசலை, நீ எங்கே இருக்கேன்னு கேட்குறாரு. அப்போ என்ன சந்தேகப்படுவார் இவரு, நான் டெய்லி வந்து வேலைக்கு போவேன், வெளியில் போவேன், 2-3 ஆண்கள்கிட்ட பேசுவேன், பழகுவேன், போவேன், எங்கே போகிறேன்னு என்னை இப்போ கேட்டால், இன்னைக்கு இப்போ லவ் பண்ண அந்த ஃபோன் நம்பர் கொடுத்த காலத்திலே பேசுனா, இவரை நான் கல்யாணம் பண்ணி எப்படி பேசுவேன், இவர் எனக்கு செட் ஆக மாட்டாருங்கிறாங்க அந்த பொண்ணு. இது பார்த்துங்க. அப்போ எங்கே இருக்கிறேன்னு கேட்கறது ஒரு கேள்வி தப்பா? ஒரு பெண்ணு எங்கே இருக்கீங்கம்மா அப்படின்னு கேட்கறதுல என்ன தவறு இருக்குது? நிச்சயமா. அப்போ நம்ம எப்படி எந்த விதத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறோம்? அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம்தான். சரி, இது ஒரு டைப் ஆஃப் the பெண்ணு. அப்புறம் இன்னொரு பெண்ணு, மாப்பிள்ளை பொண்ணோட அப்பா அம்மா மாப்பிள்ளை சொல்லிக்காங்க, சார் எங்கள் பொண்ணை மாசானா நீங்கள் வெளியூர் கூட்டிகிட்டு போயிடணும் சார், எங்கள் பொண்ணு வந்து வெளியூர் எல்லாம் சுற்றி பார்க்கும், நல்லா ஜாலியாக கூட்டிகிட்டு போகணும், சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகணும், பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகணும், இது மாதிரி கூட்டிகிட்டு போகிற ஆளாக இருந்தால் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளையா வாங்க சார், இல்லைன்னா வராதிங்க சார் அப்படின்னாங்களாம். அந்த மாப்பிள்ளை பையன் மிரண்டு போயிட்டான். அஞ்சாவது கண்டிஷன் பார்த்துங்க. அப்போ இது சாத்தியப்படுமா? சாத்தியக்கூறா? இன்னைய காலகட்டத்தில் நிச்சயமாக கூட்டிகிட்டு போகலாம். தினமும் கூட்டிகிட்டு போக முடியாதுல்ல, வெளியே சம்பாதிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணணும், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற விஷயந்தான். இன்னொரு பொண்ணு, அடுத்த பொண்ணு எப்படி கண்டிஷன் என் மாப்பிள்ளைகிட்ட போட்டிருக்குன்னா, என் மாப்பிள்ளை ஆக்சுவலாக வந்து புரோக்கர் வேலை பார்க்குறான். அவன் சொல்கிறான், எனக்கு அப்போ பையனோட அப்பா அம்மாவே இருக்கக்கூடாது சார். அப்படி அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து வெளியூரில் இருக்கணும், இந்த பையன் வந்து சிட்டிக்குள்ளே இருக்கணும். இது மாதிரி யாராவது இருக்காங்களா சார்? அப்பா அம்மா இல்லாத பையனாக இருந்தால் எனக்கு பிரச்சனையே இல்லை சார் அப்படின்னு ஒரு பொண்ணு.
சரிடா மாப்பிள்ளை, ரைட்டா, எப்படா இதெல்லாம் எப்படா தேடி தேடி யோசனை பண்ணுவாங்கடா, இதெல்லாம் சரிடா மாப்பிள்ளை. இன்னொரு விஷயம் என்ன மாப்பிள்ளை அப்படின்னா, என்னடா மாப்பிள்ளைனா, பொண்ணுக்கு வந்து அக்கா தங்கச்சி இருக்கக்கூடாது, அண்ணன் தம்பி இருக்கக்கூடாது. என்னது, அக்கா தங்கச்சி இருக்கக்கூடாதான், அண்ணன் தம்பி இருக்கக்கூடாதான், ஒரே பையனா இருக்கணுமா, சொத்து நிறையா இருக்கணுமா, வாழ்க்கையில அவங்க அப்பா அம்மாவும் இருக்கக்கூடாதான். என்ன சார் இது காலம், கலியுக காலமா போயிடுச்சு. அப்ப நான் பெண்களை தரைக்குறைவா பேசணும்னு நினைக்கல. இன்னைக்கு பெண்கள் இல்லைங்கிற காரணத்தினால ஆண்களை திருமணம் பண்ணும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விஷயத்தை உருவாக்குறாங்க பெண்களுக்காக. அப்ப நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும், இதுதான் நம்ம பார்க்கணும். நம்ம பெண் குழந்தை ஒரு வீட்டுக்கு போனா நிச்சயமா அந்த பெண் குழந்தை பார்த்துக்குவாங்களா? அந்த பெண் குழந்தை போனா அங்கே நிம்மதியா இருப்பாளா, நிறைவா இருப்பாளா, மகிழ்ச்சியா இருப்பாளா, அதுதான் பார்க்கணும். அதை விட ஒரு ஒரு ஆண் வீட்டில், இது பெண் வீடு முடிஞ்சு ஆண் வீட்டில் என்ன பண்றாங்கன்னா, அந்த பையனுக்கு 35 வயசாயிருச்சு. அந்த 35 வயசான பையனுக்கு 18-20 வயசு பெண்ணு வேணும்னா எப்படி தருவாங்க? 35 வயது ஆண் குழந்தைக்கு 20 வயது பெண், 15 வருஷம் டிஃப்ரெண்ட்ல எப்படி பெண் தருவாங்க? இப்ப பொண்ணுக்கு சொன்னேன், ஆணுக்கு இப்போ சொல்றேன் பாருங்க. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இது தேவையா அப்படின்னா இது நிச்சயமா தேவையில்லை. வாழ்க்கையில நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு 35 ஆணுக்கு ஒரு 20 வயது பெண்ணு தான் வேணும்னு நினைச்சா அது எப்படி சாத்தியமா? இது பெண்களோட ஆண்களோட மிகப்பெரிய அராஜகம்னு நான் சொல்லுவேன். அப்ப ஆண்கள் வந்து எப்பயுமே இளமையா இருக்கணும்னா சிறு வயது பெண்களை திருமணம் பண்ணும்போது ஆண்கள் இளமை, இது ஒரு மூடத்தம் நம்ம வழக்கம், ஆண்கள் பண்ற விஷயம். எப்பயுமே ஆணுக்கு பெண்ணை மட்டும்தான் பிடிச்சிக்கும், பெண்ணுக்கு பலதரப்பட்ட விஷயங்களை எல்லா விஷயமான ஆண்களையும் பிடிக்கும். ஆனா ஆண்களுக்கு பெண்களை மட்டும்தான் பிடிக்கும், எந்த வயதா இருந்தாலும். இதுக்கு முதல் காரணம் இதை ஒழிச்சு கட்டணுங்கன்னு நான் சொல்றேன். 35 வயது ஆணுக்கு 33 வயது பெண்ணை தான் கட்டி வைக்கணும். இல்ல சரிக்கு சம 35 வயசு பெண்ணையே கட்டி வைங்க. நம்ம ஏன் நம்ம இது மாதிரி விஷயங்களை ஏமா, அப்பதான் அந்த பருவ விஷயம் தெரியும். ஒரு 35 ஆண் வந்து பெரிய லெவல்ல அவன் எல்லா விஷயத்தையும் கடந்துடுறான். 20 வயசு பெண்ணுக்கு எதுவுமே தெரியாது. அந்த பொண்ணை போய் கட்டினா அவளுக்கு என்ன தெரியும், அந்த குடும்பத்தில் போய் நடத்த முடியும். ஒரு 30 வயது பெண்ணுன்னா சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கும். இதுதான் உண்மை. நம்ம நிறைய இடங்களை நிறைய விஷயங்களை மறந்துடுறோம். ஒரு ஆண் என்ன பண்ணலாம், ஒரு 40 வயசு ஆண் கல்யாணம் பண்ணாம இருக்காருன்னா, ஒரு 30 வயசு பெண் விடோ ஒருத்தி இருக்கா, அவங்க கணவர் இறந்துட்டார், ஒரு குழந்தையோட இருக்காருன்னா அவளை வந்து மறுமணம் பண்ணணும். அதுதான் உண்மையான காரணம். ஆணுக்கு ஒரு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஒரு ஆணும் நிச்சயமா உறவு தேவை, துணை தேவை. கிறுக்கனா இருந்தாலும் நமக்கு ஒரு புருஷன் ஒருத்தர் வேணும்னு பெண்களும் நினைக்கணும். ஆண் என்ன நினைக்கணும் அப்படின்னா, நிச்சயமா ஒரு வயது வந்து நமக்கு 45 வயசாயிடுச்சு, திருமணமே நான் நடக்கும். அப்போ ஒரு விதவை பெண் இருக்கா, ஒரு கை ஊனமற்ற பெண் இருக்கான்னு நிச்சயமாக நம்ம மனம் வந்து ஏற்றுக்கணும். அப்போதான் நம்ம என்ன பண்ணுவோம், வாழ்க்கையில பெரிய லெவலில் ஜெயிக்க முடியும். பிறருக்கு வாழ்க்கை கொடுக்கும் பொழுது, இந்த வயதில் கூட ஒருத்தருக்கு வாழ்க்கை கொடுக்கணும். ஒரு விடோ ஆயிட்டாங்க, அவங்கள ஒரு டைவர்ஸ் ஆயிட்டாங்க, ஏதோ ப்ராப்ளத்தில் பிரிஞ்சிடறாங்க, டைவர்ஸ், அந்த மாதிரி பெண்களை மறுமணம் பண்ணும் பொழுது அவங்க வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். எப்பயுமே நான் சொல்றேன். அதை விட ஒரு விதவை பெண்களை அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்து அந்த பெண்ணு சிக்கு முக்காயி கஷ்டப்படுறத நீங்க மறுமணம் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு மனிதன் வாழ்க்கையில பெரிய லெவலில் ஜெயிக்கிறான் அப்படின்னா என்ன காரணம்னு கேட்டால், இது போன்ற பெண்களுக்கு நம்ம கை கொடுத்து உதவி புரியும் பொழுது, நம்ம துணையாக இருக்கும் பொழுது, பெண்ணுக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது, இது போன்ற ஆண்களுக்கு இது போன்ற பெண்களை உறுதுணையா, இந்த மாதிரி பெண்களுக்கு நீங்க உறுதுணையா இருக்கும் பொழுது ஆண்களுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சி. நான் வந்து தவறா பேசல. மறுமணம் பண்ணி அந்த பொண்ணு டைவர்ஸ் பண்ணி ஏதோ இதாயிட்டாங்க, இல்லை மறுமணம் பண்ணுங்க, இல்லை அந்த குழந்தையோடு இருக்காங்க, ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ இருக்காங்க, அப்பா அம்மா இல்லை, அது மாதிரி பெண்கள்லாம் நீங்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் துணையாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நான் 100% சொல்கிறேன். அப்போ என்னன்னா, பிறரை வந்து வாழ வைக்கிறீங்க. வாழ்ந்து முடிஞ்சவங்களை நீங்கள் வாழ வைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை பயணம் அற்புதமாக இருக்கும். என்றைக்குமே நான் சொல்கிறது தாங்க, சிம்பிள் கான்செப்டுங்க. உங்களை நீங்கள் வந்து, நான் இன்னமும் சொல்கிறேன், பெண்களுக்கு வந்து வேற ஒருத்தரை பிடிக்கும், ஆனால் உங்களுக்கு ஒரு ஆணை பிடிக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த ஆணை நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வேற ஒரு ஆணை தான் பிடிக்குது, அந்த ஆணுக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னா அந்த பிடிக்காத ஆணை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெளியே போயிருவீங்க, எல்லாத்த விட்டு வெளியே போயிருவீங்க. அந்த பிடிச்சவங்க மனசை விட்டும் வெளியே போயிருவீங்க, அந்த பிடிக்காத மனசை விட்டு வெளியே போயிருவீங்க. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, உங்களை யாருக்கு பிடிக்குதோ, உங்களுக்கு யாரை பிடிக்குதுங்கிற விஷயம், உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்களோட நீங்க வாழ்க்கை வாழும் பொழுது வாழ்க்கை பயணம் இனிதா இருக்கும், அட்டகாசமா இருக்கும், செம்மையா இருக்கும். உங்களை பார்த்து பார்த்து ஒருத்தன் லவ் பண்ணுவான், அவனை பிடிக்காது உங்களுக்கு. உங்களுக்கு ஒருத்தனுக்கு அழகா இருக்குன்னு சொல்லி அவனை போய் லவ் பண்றீங்க அப்படின்னா அவன் கூட போனா நிச்சயமா டைவர்ஸ் ஆயிருங்க. அவன் வந்து வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான். என் பொண்ணு வந்து செகப்பா இருக்கு சார், நான் வந்து செகப்பா மாப்பிள்ளை பார்ப்பேன்னா வாழ்க்கை செட் ஆகாது. செகப்பா இருக்கிற பொண்ணுக்கு கருப்பா பையனை பாருங்க, செகப்பா இருக்கிற பையன்களுக்கு கருப்பான பொண்களை பாருங்க, ரொம்ப வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நீங்க பாருங்களேன், ஜோடி பொறுத்த இது போன்று இருக்கிறவங்க தான் லைஃப் ஸ்டைலில் ரொம்ப நாள் வாழ்வாங்க நிச்சயமா. நான் வந்து கருப்புங்க, என் பொண்டாட்டி சிகப்பு. நான் எனக்காக சொல்றேன், நான் உங்களை யாருமே சொல்லலை, இதுதான் உண்மை. அப்ப சிகப்பா பொண்ணு இருக்கு, கருப்பான பையன் வந்தா வேணாங்கன்னு சொல்லி ரிஜெக்ஷன் பண்றது இல்ல, பொண்ணு வந்து கருப்பாக இருக்குது, சிகப்பாக இருக்குது என் பையன் அப்படின்னு நீங்கள் சொல்லி ரிஜெக்ஷன் பண்ணுறது இதெல்லாம் தவறான விஷயம். வாழ்க்கையை வாழ்ந்து தீர்த்துருங்க. வயது நேரம் போக போக, வயசு போக போக போகிறதே தெரியாது, அப்படியே நொடி ஓடி போயிடும் ஒவ்வொரு நொடியும். அப்போ வாழ்கிற நாளில் சந்தோஷமாக அவங்க வாழணும், மன நிம்மதியாக வாழணும். ஒரு கணவன் மனைவி உறவு கிடைக்குதுன்னா அதை இறைவன் போட்ட பிச்சை. அந்த இறைவன் போட்ட பிச்சையை நம்ம எப்படி பண்ணணும், அதை அப்படியே பாத்திரமாக மாற்றணும், அற்புதமான பாத்திரமாக மாற்றி வாழ்க்கையை வாழ்ந்து தீர்த்தரணும். இதுதான் உண்மை. நீங்கள் கிடைச்சதை வச்சு சந்தோஷப்படுறது தான் வாழ்க்கையில் சிறப்பான விஷயம். விட கிடைக்காத நினச்சி நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையே கிடைக்காது. அதனால் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழுங்க, வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லி அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்கேன். நிச்சயமாக பயன்பெறுங்க. ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் வந்து மே மாதம் 30ஆம் தேதி 31ஆம் தேதி கிளாஸ் நடக்குது. 1-2 ஜூன் 1-2 கிளாஸ் நடக்குது. வந்து கற்றுக்குங்க. ஒரு பெரிய மாற்றம். பெண்கள்லாம் பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னா அடிஷ்னலாக ஒரு தொழில் வேணும் அப்படின்னா நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் கற்றுக்குங்க. பெரிய லெவலில் பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் எல்லாரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.